கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் 5வது வாரம் சனிக்கிழமை. மார்க்கு நற்செய்தி அதிகாரம் 8 வார்த்தைகள் 1-8 முடிய. அன்பு சொந்தங்களே, பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதியாகி இன்று தாய் திருச்சபையானது லூர்து அன்னையினுடைய விழாவினை கொண்டாடி கொண்டிருக்கின்றது. அன்னையினுடைய விழாவை சிறப்பிக்கின்ற இந்த நாளிலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் அன்னையின் திருநாள் நல்வாழ்த்துக்களை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். மேலும் அன்னையுடைய பெயரை தாங்கி இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் பெயர் கொண்ட விழாவை கொண்டாடுகின்ற இந்த நாளிலே அன்னையின் ஜெபத்தோடு கூடிய இறை ஆசீரோடு கூடிய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். அன்பு சொந்தங்களே, லூர்து அன்னையின் விழாவை சிறப்பிக்கின்ற இந்த நாளிலே 1858ஆம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டிலே இருக்கின்ற லூர்து நகரிலே மசபியேல் என்னும் குகையிலே தாய் மரியானவள் பெர்னதத் என்கின்ற சிறுமிக்கு காட்சி கொடுக்கின்றார். ஒரு முறை இருமுறை அல்ல, பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் 16ஆம் தேதி வரைக்கும் ஏறக்குறைய 18 முறை அவருக்கு காட்சி கொடுத்து அவரை விசுவாசத்திலே உறுதிப்படுத்தி அவர் வழியாக இறை திருவுளத்தை நிறைவேற்றி இறைவன் கரங்களிலே இந்த உலகை கொண்டு வந்து சேர்க்கும் முயற்சியை அன்னையானவள் எடுத்திருக்கின்றார். முதல் 15 காட்சிகளிலே இந்த சிறுமி தொடர்ந்து அவரை உன் பெயர் என்ன என்று சொல்லி கேட்கின்ற பொழுது வெளிப்படுத்தாத அன்னை 16வது காட்சியிலே தன்னை வெளிப்படுத்துகின்றார். அமல உற்பவி என்று சொல்லி. அமல உற்பவி என்கின்ற அந்த பதத்திற்கு மாசு மறுவில்லாமல் பாவக்கரை இல்லாமல் பிறந்தவள் என்பது பொருள். இறைவன் தனிப்பட்ட கிருபையை அவர் மீது பொழிந்திருக்கின்றார். எபேசியர் புத்தகம் 1:4 படிப்பதை போல தூயோராகவும் மாசற்றோராகவும் ஆண்டவர் உகந்த முறையில் வாழ்வதற்காக உலகம் தோன்றுவதற்கு முன்னாலே கடவுள் தன் அன்பினால் முன்குறித்து வைத்தார் என்கின்ற அந்த வார்த்தை முழுமையாக நிறைவேறுவது அன்னை மரியிலே நம்மால் காண முடிகின்றது. தன் மகன் இயேசுவை இந்த உலகிலே மாசு மறுவில்லாத தெய்வத்தை, தூய்மையான தெய்வத்தை அவரை பெற்றெடுக்கின்ற தாய் மரியும் இறைவன் மாசு மறுவில்லாமல் தூய்மையாகவே உற்பவிக்கச் செய்கின்றார் என்று சொல்லி இந்த கோட்பாட்டைத்தான் அன்னை தன்னை வெளிப்படுத்துவதற்கு 4 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே 1854ஆம் ஆண்டு அப்போதைய திருத்தந்தை 9ஆம் பத்திநாதர் விசுவாச பிரகடனமாக அறிவித்தார். தாய்மரி அமல உற்பவி என்று சொல்லி அவர் அறிவித்த அந்த விசுவாச சத்தியத்தை உறுதி செய்யும் விதத்திலே தாய்மரி தன்னுடைய பெயரை வெளிப்படுத்துவதாக அமைந்திருக்கின்றது. அப்படி தன்னை வெளிப்படுத்தியவர் இரக்கமிகுந்த தாய் என்கிற ஜெபத்திலே நாம் மன்றாடுவதை போல உம்மை தேடி வருபவர்கள் வெறுங்கையாய் திரும்பிச் செல்வதென்ற வார்த்தைக்கு ஏற்றார் போல அற்புத நீரூற்றின் வழியாகவும் அவருடைய வல்லமிக்க பரிந்துரையின் வழியாகவும் அந்த இடத்தை தேடி வருகின்ற மக்களுக்கெல்லாம் இறைவனுடைய அளவிட முடியாத கிருபைகளையும் நன்மைகளையும் உதவிகளையும் விடுதலையும் குணத்தை குணப்படுத்தும் ஆற்றலையும் இன்று வரை அவர் செய்து கொண்டுதான் இருக்கின்றார். இப்படி 18 முறை தன்னை வெளிப்படுத்தி இறைவனுடைய அன்பை இந்த உலகம் சுவைக்க வேண்டும், தன்னுடைய பாவ வழியிலிருந்து மக்கள் மனம் மாற வேண்டும், இயேசுவின் அன்பை அனைவரும் சுவைக்க வேண்டும் என்கின்ற அந்த ஒரு கருத்தை மையமாக வைத்து ஜெபிக்க தூண்டியதாகவும் அமைந்திருக்கின்றது இவருடைய காட்சிகள். இந்த காட்சிகள் 1862 திருச்சபையால் அங்கீகரிக்கப்பட்டது. 1907 ஆண்டிலிருந்து இந்த பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி லூர்து அன்னையினுடைய விழாவாக திருச்சபையால் கொண்டாடப்பட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கின்றது. இத்தகைய அன்னையின் விழாவை கொண்டாடுகிற நாளிலே அன்னை தன் காட்சியின் வழியாக சொல்லிக் கொடுத்த ஒரு சில வழிமுறைகளை நம் வாழ்க்கை பயணத்திலே கடைபிடிக்க ஆரம்பிப்போம். அதன் வழியாக இறைவை நோக்கி திரும்பி இறை அன்பை சுவைத்து இந்த உலகிற்கு இறை அன்பை கொடுப்பவர்களாக மாறுவோம். அன்னை ஆனவள் யாருக்கு காட்சி கொடுத்தால்? தன்னுடைய அன்றாட பணிகளை செய்து கொண்டிருந்த அந்த சிறுமி. அந்த சிறுமி தன்னுடைய குடும்பத்தின் வறுமை நிலையிலே தன்னுடைய பணியை செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அன்னையானவள் அவருக்கு காட்சி கொடுத்தாலோ அதை போல நம்முடைய அன்றாட வாழ்விலே நம் கடமைகளை செய்கிற பொழுது தாய்மறி நம்மோடு பயணிப்பவளாக இருக்கின்றாள். நமக்கு தன்னை வெளிப்படுத்தி இறை அன்பை நமக்கு சுட்டி காட்டுபவர்களாக இருக்கின்றார். இரண்டாவதாக அந்த பெர்னது தாய்மறி சொன்ன ஒவ்வொரு வார்த்தைக்கும் கீழ்ப்படிபவராக இருந்தார். கானாவ திருமணத்திலே அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது அந்த பணியாளர்கள் இயேசுவை நோக்கி பார்த்ததை போல நாமும் நம்முடைய அன்றாட வாழ்விலே இயேசுவை நோக்கி பார்த்து இறை வார்த்தையின் வழியாக இறைவன் நமக்கு சொல்லுகின்ற அந்த எல்லா செய்திகளையும் நாம் கேட்டு அதன்படி கீழ்ப்படி நடக்கின்ற பொழுது அன்னையினுடைய பரிவிரக்கம் நமக்கு நிறைவாய் கிட்டும் என்கின்ற உண்மையும் சொல்லிக் கொடுக்கப்படுகின்றது. மூன்றாவதாக அன்னை காட்சியின் பொழுது தன் கரங்களிலே ஜெபமாலை வைத்து ஜெபிக்கச் சொன்னதாகவும் அந்த காட்சி விளக்கம் தருகின்றது. அப்படி என்றால் நாம் ஒவ்வொரு நாளும் ஜெபமாலையை ஜெபித்து ஜெபமாலை என்கின்ற வல்லமையான கருவியை கொண்டு சாத்தானை துரத்தி அடித்து சாத்தான் அந்தகார சக்திகளை நம்முடைய குடும்பத்திலும் வாழ்விலிருந்து முழுமையாக தூக்கி எறிந்து இயேசுவின் விடுதலை பெற்ற மக்களாய் வாழ்ந்திட குடும்ப ஜெபமாலை ஜெபிக்கின்ற பிள்ளைகளாக நாம் இருப்போம். நம் குடும்பத்தை முழுவதுமாக ஜெபமாலையின் வழியாக அன்னைக்கு அர்ப்பணித்து இறை துணையிலே வாழ முயற்சிப்போம். அப்பொழுது எவ்வாறு கானாவூர் திருமணத்தில் ரசம் தீர்ந்து போனதை முன்னின்று அறிந்து அதை இயேசுவின் கரங்களிலே கொண்டு போய் சேர்த்து இறை வல்லமையின் வழியாக தெய்வீக வெளிப்பாட்டை இந்த குடும்பத்திற்கு பெற்றுக் கொடுத்த தாய்மரிதாமே நம்முடைய ஒவ்வொருடைய வாழ்விலும் ஓடு பயணிக்கின்றவர். நம் தேவைகளை ஆண்டவர் கரங்களை ஒப்புக் கொடுத்து நாம் நினைப்பதற்கு மேலான, நாம் ஜெபிப்பதற்கு மேலான அற்புதங்களை அதிசயங்களை இறை வெளிப்பாட்டின் வழியாக நம் வாழ்விலே கண்டுகொள்ளச் செய்வார். இத்தகைய இரக்கமிகுந்த தாயினுடைய விழாவை கொண்டாடுகின்ற நேரத்திலே நாமும் இரக்கமுள்ள மனிதர்களாக வாழ்வோம், வாழ வேண்டும், அருள் வேண்டுவோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
உலகத்தை தனதாக்கி உயிர்களின் தாயாகி எங்களை வாழ வைக்கும் அன்னையே, எங்கள் லூர்து மாமரி அன்னையே. உலகத்தை தனதாக்கி உயிர்களின் தாயாகி எங்களை வாழ வைக்கும் அன்னையே, எங்கள் லூர்து மாமரி அன்னையே, எங்கள் லூர்து மாமரி அன்னையே.